அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லக்கூடிய நிலையில் நிறைய அசம்பாவித சம்பவங்கள் அதிகமாக நடக்குது. கூட்டமாக மக்கள் மடிகிறது. கூட்ட நெரிசலை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வீடியோவை போடுறோம். டெல்லியில் கார் குண்டு வெடிப்பு நடந்தது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சம்பவ இடத்துல பலியாகிட்டாங்க. ஒரு தீவிரவாத சம்பவம். இந்த தீவிரவாத சம்பவம் எப்பொழுதுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா தீவிரவாதம் அப்படிங்கிறது வேறு இருக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது ஒவ்வொரு எல்லாருக்கும் வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனால் நடக்கக்கூடிய சூழல்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் மனிதர்கள் ஏதோ ஒரு விதத்தில் பலியாகிக்கிட்டே இருக்கிறாங்க, கூட்டம் கூட்டமாக. சமீபமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இதை பற்றி நான் முதலே சொல்லிக்கிறேன். என்னுடைய வீடியோ திரும்ப திரும்ப அந்த பழைய என்க்ளோஸ் பண்ணி அந்த வீடியோ போட விரும்பலை. என்னுடைய சேனலில் போய் பழைய வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லா விவரமும் உங்களுக்கு புரியும். குரு மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ அதிசாரமாக இங்கே வந்திருக்கார். இப்போவும் அவர் புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருக்கும் பொழுது அந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவங்கள் நிறைய பிரச்சனைகளாக நடந்தது. அதே மாதிரி இந்த குரு அதிசாரமாக புனர்பூசத்துக்கு வந்திருக்காரு. ராகு உட்கார்ந்து இருக்கிறது பூரட்டாதி. இந்த புனர்பூசம் பூரட்டாதி இரண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு நட்சத்திரம் தான். ஒரே அதிபதியின் நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகங்கள் ஒன்றை ஒன்று தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும். இது என்னுடைய கணக்கு. இந்த புனர்பூசத்துல இருக்கக்கூடிய குரு ராகுவோட தொடர்பு வச்சுக்குவாரா? ஆமாம், ராகு குருவோட தொடர்பு வச்சுக்குவார். அப்ப குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருக்கும்போது நடந்தது கூட்டுப்பலி. குருவுக்கு எட்டாம் இடத்துல இருக்கும்போது ஏன் நடந்தது அப்படின்னா நட்சத்திரம் ஒரே கணக்கு. இது வந்து பத்து பதினொன்னு நடந்தது. நைன் பார் லெவன் டபிள்யூடிசி உலக வர்த்தக மைய கட்டிடம் இடிஞ்சு விழுந்தது தீவிரவாதிகளுடைய தாக்குதலால். அப்பவும் குருவுக்கு திரிகோணத்துல ராகு. இந்த குரு திரிகோண ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குரு ராகுவோட சேர்றது. குருவுக்கு எண்ணி வர ஐந்தாம் இடத்தில் ராகு, குருவுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு. இதுதான் குரு சண்டாள யோகம்னு சொல்றோம், குரு ராகு சேர்க்கைன்னு சொல்றோம். மனிதர்கள் கூட்டமாக மடிகிறது. குருனா கோவில், கூட்ட நெரிசல், இப்போ இடையில கூட வெங்கடாச்சலபதி டெம்பிளில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலிகள் வந்தது. இந்த குரு அப்படிங்கிறவர் ராகுவோட திரிகோணத்திலேயோ இல்லை நட்சத்திர பரிவர்த்தனை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, குறிப்பாக கல்வி நிலையங்கள், அது மட்டும் இல்லாமல் கோவில் அதிகமான பாதிப்புகளை சந்திக்கும். தீவிரவாத சம்பவங்கள் அரங்கேறும். பஹல்காம் வந்தது பார்த்தீங்களா? எல்லாம் வரிசையாக ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டாபிக் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், நான் ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருக்கிறோம், இடைவிடாமல் அதை பற்றி ஒரு டிஸ்கஸ், அடுத்து அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு போயிட்டே இருக்கு. போன வருஷம் இப்படி இருந்ததான்னு கேட்டிங்கன்னா ஏதோ கொஞ்சம் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏன் அதிகமாக வருது? இந்த ஒரு ஆறு மாசத்துல ஏன் அதிகமாக வருது? குரு ராகுவினுடைய இந்த கன்ஜெக்ட், இந்த இணைவு எப்பவுமே உலகியல் ஜோதிட அடிப்படையில் மனித குலத்துக்கு எப்பொழுதுமே ஒரு கூட்டு பலிகளை தரக்கூடியது. கும்பகோணத்தில் தீ விபத்து நடந்தது, நினைவு இருக்கும். பல குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் இறந்து போனாங்க, கூட்டமாக மடிந்தார்கள். அப்பவும் குருவுக்கு திரிகோணத்தில் ராகு. இப்படி நிறைய எடுத்துட்டு சொல்லிட்டே இருக்கலாம். ஸோ இது எப்போ வரைக்குங்க இருக்குது, இப்படியே போயிட்டு இருக்குதே அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டும் மக்களை. தயவு செய்து கூட்டம் இருக்கிற இடத்துக்கு போய் தயவு செய்து கோவில் கோவில் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாமி எங்கேயும் போக மாட்டார், அங்கே தான் இருப்பார். எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குதோ போங்க. அந்த குறிப்பிட்ட ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசியா, வைகுண்ட ஏகாதசிக்கே போய் விலகக்கூடாது. அடுத்தது அங்கே தான் அடுத்தது கூட்டம் சேரும். அடுத்தது திருச்செந்தூரில் இனி தைப்பூசம் ஒரு நாள் நடக்கும், அங்கே தானே போய் விழுகும். இப்போது இந்த மாதிரி கூட்ட நெரிசல்கள் அதிகமாக எங்கே நடக்கும்? கோவில்களில் ரொம்ப அதிகமாக நடந்து உயிர் பலிகள் நடக்கும். கல்வி நிலையங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா அங்கேயும் பாலியல் ரீதியான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராம திடீர்னு அங்கே ஒரு மாணவர்களுக்கிடையே, கல்லூரி மாணவர்களுக்கிடையே அசம்பாவிதங்கள் ரெண்டு பேர் ஏற்படுறது, அதனால் மரணிக்கிறது, கட்டிடம் இழுந்து இடிஞ்சு விழுஞ்சு ஏதாவது பிரச்சனைகள் ஆகிறது. இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அடுத்த ஆறு மாதத்துக்கும் இருக்கு. அப்போ கவனமாக இருக்க வேண்டியது மாணவர்கள், அதுக்கப்புறம் கல்வி நிலையத்தில் உள்ளவர்கள், கல்லூரியில் உள்ளவர்கள், கோவிலில் இருக்கிறவங்க, கோவிலில் கூட்டமாக போய் நிற்கிறவங்க மிக மிக கவனம். இப்போ தீவிரவாத விஷயங்களுக்கு நாம் ஒன்றும் பேச முடியாது, ஆனால் அது அதிகமாக நடக்காது. சரி, அடுத்த ஒரு ஆறு மாதம் இருக்குங்களே, அப்போ வந்து ஜாதக ரீதியாக நம்ம இந்திய பிரதமர் அரச ஜாதகம், அவருக்கு செவ்வாய் திசா நடக்குது. விருச்சிக ராசிக்காரரு சந்திரன் செவ்வாய் அவருக்கு சேர்ந்து இருக்கும். இப்போ வந்து குரு வந்து அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த இப்போ அதிசாரத்தில் ஒன்பதுல வந்தாலும் முன்னாடி இருந்தது எங்கே எட்டில். இப்போ அஷ்டம குரு நடக்கக்கூடிய காலகட்டம். அவருக்கு சில பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக தலைவலியை சம்பாதிக்கணும் விருச்சிக ராசிக்காரங்கள். அது நீசபங்கமாக இருந்தங்காட்டி இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சாலையோரத்தில் வெடிச்சது, அது தவறு தான், அது இறந்து போயிட்டாங்க. ஆனால் உள்ள புலனாய்வு செய்கிறப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மீடியாக்களில் வந்து நியூஸ் இருபத்தஞ்சு காரில் எதையோ ஏற்றி வெடித்து கொண்டு போய் ஏதோ பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. அப்போது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனதுன்னு கூட சொல்ல முடியாது. எவ்வளவோ பேர் கூட்டமாக சாக வேண்டியது, கொஞ்சம் பேர் இறந்து காப்பாற்றிட்டாங்க, மற்றவங்களை தான் சொல்ல முடியும். அவர்கள் ஆன்மாக்கள் தெய்வங்கள்னு சொல்ல வேண்டியதுதான். அப்போது அரச ஜாதகம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அவருக்கு வந்து எட்டில் குரு இருக்கிறது. இப்போ அதிசாரத்திலிருந்து திரும்பவும் அதாவது வக்கரமாகி திரும்ப உள்ளே வந்து சேர்ந்துடும். அவருக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்கும் கவனமாகத்தான் இருக்கணும். ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருடைய செவ்வாய் திசாவுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அதிகமாக போகாமல் இருப்பது, உணவுகளை சரியாக எடுத்துக்கிறது. ஏன்னா நச்சுத்தன்மை வாய்ந்த உணவுகளாக இருக்கலாம், கதிரியக்க செயல்பாடுகள் ஏதாவது பண்ணி விட்டுறலாம். அதனால் மிக மிக கவனமாக இருக்கணும் நம்ம நாடு அரசர். ஏன்னா அவருக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது என்னதான் என்னோட கணக்கு, அது துலாத்தக்க லக்னத்தை கணக்கு எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு ஏழு கூடியவர் இந்த செவ்வாய் மாரகாதிபதியாக வந்துடுவார். செவ்வாய் திசா நடக்குது, ராசிநாதன் வந்து ஆறுக்குடையவனாகவும் வேலை செய்வார். அப்போது உடல் நலத்தில் கவனம் தேவை. முடிந்த வரைக்கும் வெளிநாட்டு பிரயாணங்களை அவர் தவிர்த்துக்கிட்டு இருந்து இருப்பது நன்மை. உடல் ரீதியான பிரச்சனைகளை வெளியிருந்து கொடுப்பாங்க, அவர் ஆரோக்கியமாக தான் இருப்பார், வெளியிருந்து கொடுத்துருவாங்க. அதனால் மிக கவனமாக அவர் இருக்கணும். அவர் இருந்தது இருந்தால் தான் ஒரு சேஃப் இருக்குது. இப்போ இந்தியா இன்னைக்கு இருக்கிற உலக அளவில் அவர் இங்கே அரசாட்சி புரிவது தான் ஒரு இப்போதைக்கு சேஃப். அதுதான் நான் கணக்கு. இதில் அரசியல் ரீதியாக தயவு செய்து சாயம் பூசிக்கிட்டு எனக்கு பெயிண்ட் அடிச்சு விட்டுறாதீங்க, நான் இப்போயே சொல்லிட்டேன். ஏன்னா நான் ஜாதகத்தை வச்சு பேசுகிறோம். இப்போ இந்திரா காந்தி ஜாதகம் அன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க தான் பவர்ஃபுல். அந்த ஜாதகம் நல்லா இருக்கு, நல்லா ஜாதகம். அது யார் இப்போ எந்த ஜோடர் பார்த்தாலும் சொல்லுவாங்க. அந்தந்த காலகட்டத்தில் ஒரு அரச ஜாதகம் நம்மளை காப்பாற்றும், அந்த இடத்துல நம்மளை நிற்க வைக்கும், அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். ஏதோ ஒரு சில இடங்களில் பிரச்சனை வந்தாலும் பெரும்பான்மையாக மக்களை வந்து பாதுகாத்துருவாங்க. அந்த மாதிரி பாதுகாப்பான ஒரு விஷயம் இருக்குதா உடனே கீழே கமெண்ட்டுகள்லாம் போட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் போடுங்க, உங்களுக்கு என்ன வேலை போட்டுருங்க. அப்புறம் இந்த அமைப்பு அடுத்தது நம்ம எந்தெந்த விஷயங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல இது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது சித்தயோகி சிவதாசன் ஐயா அவர்களுடைய புத்தகம் உலகில் ஜோதிடம், அது நெல்லை கே வசந்தன் ஐயா அவர்களுடைய இதுதான் அவரும் மேற்கோள் காட்டியிருக்கார். அப்போ குருவுக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது வந்து நாம் பேசுறது இங்கே எடுத்துக்கிறோம், அது இந்திய அளவில் நாம் எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சூரத், இந்தூர், அதுக்கப்புறம் ஹைதராபாத், அதுக்கப்புறம் வந்து அயோத்தியா, அகமதாபாத், மும்பை, ஒரு விஜயநகரம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. விஜயநகரம் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. விஜயநகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அது போக வந்து பெங்களூரும் ஒரு கணக்கு நம்ம எடுத்துக்கணும், கர்நாடக பகுதிகளில் முக்கியமாக. அதுக்கப்புறம் வந்து திருவனந்தபுரம், அஜ்மீர், இந்த இடங்கள் எல்லாமே பார்த்து கவனமாக இருக்குது. அதாவது வந்து இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்குது, பார்த்துக்கணும். சரி, நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இடம் அப்படின்னா கடலூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பக்கம் அப்படின்னு சொல்கிறது இந்த இடங்கள். அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்தின் தெற்கு பக்கம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கு, இந்த இடங்கள் பிரச்சனைகளை காட்டுது. என்ன பிரச்சனைகள் அப்படின்னா திரும்ப கூட்ட நெரிசல், பள்ளிகளில் வந்து அசம்பாவிதங்கள், பாலியல் ரீதியான பிரச்சனைகள், மக்கள் கூட்டமாக மடியக்கூடிய சூழல்கள், இந்த மாதிரி திருவிழாக்கள் ஏற்பட்டு அரசியல் நிகழ்வுகள் ஏற்பட்டு கூட்ட கூட்டத்தில் வந்து நெரிசலாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், பலிகள் வர்றது, இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். பார்த்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய வடக்கு அப்படின்னு கொடுத்துருக்காரு துலாம். நான் சொல்கிறது வந்து மிதுன மிதுனம், துலாம், கும்பம், இந்த திரிகோண பகுதிகளை தான் இப்போ நம்ம பேசணும். இதில் நிறைய ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இது இந்திய அளவிலும் நம்ம தமிழ்நாட்டு அளவிலும் இந்த பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் நாம் கவனமாகத்தான் இருக்கணும். கோவில் சம்பந்தப்பட்ட இடங்கள் இங்கேயும் பார்த்துருக்கணும். அதே மாதிரி கல்விக்கூடங்கள், கல்லூரிங்க, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னு போய் மொத்தமாக போய் கலை நிகழ்ச்சிகளில் போய் மாட்டிக்கிறது, தம்ப் ஆகாதீங்க தயவு செய்து. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, நம சிவாயம்.